மழை வருதுன்னு தெரிஞ்சுக்கலாமா ஓம் பிரகாஷ்?
ஸ்கேல் எத்தனை வரல மனோஜ், எத்தனை சென்டிமீட்டர் எனக்கு எப்படி தெரியும்?
ஓம் பிரகாஷ், அங்க காற்று எப்படி வீசுகிறது ஓம் பிரகாஷ்?
அதாவது நான் நிற்கும் இடத்தில் காற்று இப்படி இப்படி வீசுகிறது மனோஜ், இப்படி இப்படி அப்படி வீசுகிறது மனோஜ்.
ஓம் பிரகாஷ், இந்த மழையில மக்கள்லாம் எப்படி இருக்கணும்னு சொல்ல வரீங்க?
அதாவது
இந்த புயலானது கரையை கடக்கும் வரை தமிழக மக்கள் அனைவரும் சுடு தண்ணியில் குளிக்க வேண்டும். அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை சூப்புகளை போட்டு குடிக்க வேண்டும். முக்கியமாக பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சரியாக மாலை நான்கு மணி அளவில் சுட சுட போண்டா பஜ்ஜிகளை வீட்டில் சுட்டு தர வேண்டும் வித் கார சட்னியோட.
முக்கியமாக அனைவரும் இந்த கனமழையில் சார்ஜரை போட்டுக்கொண்டு மொபைல் நோண்டாமல் இருக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களை புதைப்பதற்காக ஆறடி பள்ளம் நோண்ட வேண்டிய கட்டாயம் ஏற்படும் மனோஜ். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு உங்களை நான் சந்திக்கிறேன். ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரணும். தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்கள் ஓலிமர் செய்திகளுக்காக திரு ஓம் பிரகாஷ்.